Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா takkali rasam தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மிளகு அப்படின்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் தேவைப்படும். கொஞ்சமாக வந்து வெந்தயம், கொஞ்சோண்டு வந்து கடுகு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கட்டி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை. ஸோ இதுதான் நமக்கு மசாலாவுக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் வந்து புளி வந்து கொஞ்சமாக கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி நிறைய போடுவோம் அப்படின்னா புளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மூணே மூணு தக்காளி வந்து எடுத்துக்கிறேன். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா வெந்நீரில் போட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போது வெந்நீரில் போட்டு எடுக்கிறதுனால நமக்கு அந்த தோலை ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக தோலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கரைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே தக்காளி ரசத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய தக்காளி வந்து போட்டு செய்வாங்க. ஸோ அதே மாதிரி தான் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே கரைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு மூணே மூணு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஹெட்டை கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவுமே கொஞ்சம் வந்து ஹார்டாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால நான் இதை கூட நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கரைச்சிக்கோங்க. நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துடும். மிளகாவும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மிளகாய் எடுத்து கரைக்கும் போது அதோட வாசனை, அதோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் கையில் கரைக்கும் போது சில நேரங்களில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த மிளகாவோட காரம் கையில் ரொம்ப நேரத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒத்துக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கையில் கரைச்சிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா கையில் கரைக்காதீங்க. அதை வந்து சும்மா மிக்சியில் கூட போட்டுட்டு 2 பல்ஸ் மோடில் விட்டு கூட போட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து இப்போ இதை கையிலேயே நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலையும் அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டையுமே சேர்த்துட்டு நம்ம கையில் எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அதோட ஜூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இறங்கி அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது கரைச்சதுக்கு அப்புறமா தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அது வந்து நீங்கள் பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி தண்ணியுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அந்த மிளகு ஜீரகம் மசாலா அரைச்சோம் இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த மிளகு ஜீரகம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பரப்பரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப ஃபைனாலாம் அரைக்கக்கூடாது. பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ ரசத்துக்கு எப்பயுமே இந்த மாதிரி தான் நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா அந்த rasam வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப மையாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்காது. இது வந்து எப்படி சொல்கிறது, இந்த உரலில் இல்லைன்னா அம்மியிலலாம் இடித்து போட்டு செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ ஊர்லலாம் கிராமங்களில் பார்த்திங்கன்னா உரல் இருக்கும். உரலில் வந்து கழுந்து வச்சு இடித்து போடுவோம். ஸோ இந்த மாதிரி இடித்து செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த மணமுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து தண்ணி, இந்த உப்பு இதெல்லாமே சேர்க்குறதா இருந்தால் இந்த டைமில் வந்து தண்ணி எல்லாமே சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பெருங்காயப்பொடி இருந்தாலுமே நீங்கள் பெருங்காயப்பொடி இந்த டைமில் சேர்க்குறதா இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே தாளிப்போடு சேர்த்துக்குவேன். ஸோ அதனால் நான் தாளிப்பில் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போது ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து தாளிப்பு வந்து பண்ணிடலாம். ஸோ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வர மிளகாவை கிள்ளிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் பொடியாக சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் எப்பயுமே வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து உடச்சி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதை வந்து நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அது பொரியிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இதுவே நீங்கள் பொடியாக போட்டோம் அப்படின்னா டக்குன்னு போட்டோன்னா கரைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கவும் கூடாது, அதே மாதிரி லைட்டாக முரைச்சி வரும் பார்த்திங்களா, அந்த ஒரு கொதிக்கிற ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். ஸோ அப்போ தான் அது வந்து பர்ஃபெக்டாக அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு நான் வச்சிடுறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்காக நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது இல்லைன்னா டக்குன்னு கொதிச்சிரும். இப்போ இடையில பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அதை வந்து நான் மூடிடுறேன். மூடினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து rasam பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் நல்லாவே நுரைச்சி வர்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக வரும்போது கொஞ்சம் நேரம் வர விடுங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் பொங்கி வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொதிக்கிற மாதிரி வரும் இல்லையா, அடுத்த ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். ஸோ இப்போ வந்து நல்லாவே பொங்கி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான takkali rasam வந்து ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.